அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் உடுமலைப்பேட்டை அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கான தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பங்குனி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமையன்று மாலை ஆறு மணிக்கு நோன்பு சாட்டுதலோட நிகழ்வு ஆரம்பமாகுது. பங்குனி பதினேழு முப்பத்து ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமையன்று மாலை ஏழு மணிக்கு கம்பம் போடுதல். பங்குனி பத்தொன்பது இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமையன்று இரவு பனிரெண்டு மணிக்கு கிராம சாந்தி. பங்குனி இருபதாம் தேதி மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமையன்று மதியம் ஒரு மணிக்கு கொடியேற்றம், மதியம் இரண்டு மணிக்கு பூவோடு ஆரம்பமாகிறது. பங்குனி இருபத்தி நான்காம் தேதி ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமையன்று இரவு பத்து மணிக்கு பூவோடு நிறைவு. பங்குனி இருபத்தி ஐந்தாம் தேதி எட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புதன்கிழமையன்று அதிகாலை நான்கு மணிக்கு மாவிளக்கு, மாலை மூன்று மணிக்கு திருக்கல்யாணம். பங்குனி இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வியாழக்கிழமையன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அம்மன் திருத்தேருக்கு எழுந்தருளல், மாலை நான்கு மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. பங்குனி இருபத்தி ஏழு பத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு ஊஞ்சல் உற்சவம், மாலை நான்கு மணிக்கு ஸ்ரீ மகாலட்சுமி திரிசதி அர்ச்சனை, இரவு எட்டு மணிக்கு பரிவேட்டை, இரவு பத்து மணிக்கு வானவேடிக்கை. பங்குனி இருபத்தி எட்டு பதினொன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சனிக்கிழமையன்று காலை எட்டு பதினைந்து மணிக்கு கொடியிறக்கம், காலை பதினோரு மணிக்கு மகா அபிஷேகம், நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மஞ்சள் நீராட்டல், மாலை ஏழு மணிக்கு பூப்பல்லக்கு நிகழ்வோட விழா இனிதே நிறைவு பெற இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.